Puthukottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே நாகக்குடி கடைவீதியில் தமிழகம் தலைகுனிய மாட்டோம் என்ற வாசகத்துடன் தமிழகம் எங்கும் பொதுக்கூட்டம் நடைபெற்று வரும் நிலையில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கனிம வளத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி மற்றும் முன்னாள் அமைச்சர் முத்துராமலிங்கம், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அறந்தாங்கி தொகுதி பொறுப்பாளர் திவாகரன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உதயம் சண்முகம், அறந்தாங்கி கிழக்கு ஒன்றிய செயலாளர் பொன் கணேசன், ஆவுடையார் கோவில் தெற்கு ஒன்றிய செயலாளர் பொன்துறை மற்றும் கழக முன்னோடிகள் இதில் கலந்து கொண்டனர். ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை பார்த்தனர். இதில் பேசிய கனிம வளத்துறை அமைச்சர் ரகுபதி, மத்திய அரசு தமிழகத்திற்கு அல்வா கொடுத்து விட்டது என்று வாசகத்துடன் பேச ஆரம்பித்தார். அப்பொழுது மேடையில் இருந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உதயம் சண்முகம் அங்கிருந்தவர்களுக்கு அல்வா கொடுத்தார். ஏனென்றால் மத்திய அரசு மானிய கோரிக்கையில் தமிழகத்திற்கு எந்த ஒரு அடிப்படை வசதிகளையும் எதுவும் தரவில்லை என்பதற்கு எடுத்துக்காட்டாக தமிழகத்திற்கு அல்வா கொடுத்து விட்டார்கள். மத்திய அரசு என்பது பொருளோடு அனைவருக்கும் அல்வா கொடுத்தனர். அதன் பிறகு பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உதயம் சண்முகம் முழுமையாக காங்கிரஸ் கட்சியை தாக்கி, குறிப்பாக முன்னாள் அமைச்சர் எஸ் திருநாவுக்கரசர் பல கட்சிகளிலும் இருந்து பல்வேறு சின்னங்களில் போட்டியிட்டு அவருக்காக திமுக கழகத்தினர் பாடுபட்டவும், ஆனால் அவரை எதையும் கண்டு கொள்வதில்லை என்று கூறினார். அதனால் அறந்தாங்கி இந்த சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் வேட்பாளர் அறிவிக்க வேண்டும் என்று கூறினார். அப்படி இல்லை, கூட்டணி கட்சிக்கு தான் என்று அறிவித்தால் அறந்தாங்கி தொகுதி திமுக கோட்டையாக உள்ளது, ஆனால் அது மண் கோட்டையாக மாறிவிடும் என்பது போல் பேசினார்.
என்னால் வெற்றி பெற முடியவில்லை. இதே இடத்தில் நின்று கொண்டு என்னை திருநாவுக்கரசு அவர்கள் பேசினார்கள். அவரிடம் என்ன இருக்கிறது? பஸ் இருக்கு, பிராந்தி கடை இருக்கின்ற. நான் அவர் அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கை வரலாறையும் இதே மேடையில் நான் எடுத்து கூறி சிறிய வாக்குகளில் தோல்வி அடைந்து விட்டேன். அதற்கு பிறகு என்னை தலைவர் அவர்கள் அன்றைக்கு வெற்றி பெற்றது அண்ணன் பெரியண்ணன் அவர்களும் மரியாதைக்குரிய அண்ணன் கவிதை பித்தன் அவர்களும் வெற்றி பெற்றார்கள். அப்பொழுது நான் சென்றேன், தலைவரை பார்த்தேன். பார்க்கிற நேரத்தில் என் தமிழகமே வெற்றி பெற்றிருக்கிறது, நீ ஏன் தோற்று விட்டாய் என்று கேட்டார்கள். நான் அப்பொழுதே ஐயா அவர்களிடம் கூறினேன். அப்படின்னு கூறும் நேரத்தில் அவர் சில வார்த்தைகளை சொன்னார். அதை நான் இந்த மேடையில் சொல்லக்கூடாது, எனக்கு தெரியும் எல்லாரையும் என்ன நடக்கும் என்றும் தெரியும். சண்முகம், இரு என்றைக்காவது ஒரு நாள் நீ ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வருவாய் என்று மிக தெளிவாக எடுத்து கூறினார்கள். அதை கேட்டுக்கொண்டு அன்றையிலிருந்து இன்று வரை இந்த தொகுதியில் எந்த எங்கெங்கே எந்தெந்த ஊர்களுக்கு என்னென்ன தேவை என்பதை அறிந்து தொண்ணூத்தி எட்டிலேயே ஏறத்தாழ முன்னூறு முன்னூத்தி ஐம்பது பேருக்கு மேல் சாலை பணியாளர்கள், டிரைவர், கண்டக்டர், நான் எந்த பொறுப்பும் இல்லை எனக்கிட்ட. அவ்வளவும் இந்த தொகுதிக்கு Puthukottai மாவட்டத்தில் இன்றைக்கு ஓடுகிற டிரைவர் கண்டக்டர் அளவு அவ்வளவு பேரும் நான் பரிந்துரையில் எந்த பொறுப்பும் இல்லாமல் போட்டவர் போட்டவன் நான். அன்றைக்கும் அதிலிருந்து தொடர்ந்து வருகிற நேரத்தில் எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கிடைத்தது. தொடர்ந்து ஆதரிக்க சொல்வார்கள். ஒரு சின்னம், ரெண்டு சின்னம், மூணு சின்னம், நாலு சின்னம், அஞ்சு சின்னம் என்று ஆதரிக்க சொன்னார்கள். அதற்கு மீறி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கடவுளால் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அண்ணன்.
நடக்கிறது. இந்திய அளவிலே நம்மளை எதிர்த்து நிற்கக்கூடிய துணிச்சல் மிக்க ஒரு அமை ஒரு மனிதன் இருக்கிறார் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் தான் என்பதை உணர்ந்த ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு எதையுமே அறிவிக்கல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ரிசல்ட், எந்த இதுவுமே அங்கு வரப்போறதில்லை. எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைத்தாலும் அந்த பொய்பாடி பழனிசாமி பல பொய்யான தகவல்களை சொன்னாலும் நிச்சயமாக தமிழ்நாட்டிலே அவர்கள் கரை ஏறப்போவது கிடையாது. எதற்காக இதை நாங்கள் சொல்லுகிறோம் என்று சொன்னால், இன்னைக்கு பார்த்தோம்னா அங்கங்க அதிமுக காரன் ஒரு போஸ்ட், ஒரு பிளெக்ஸ் வச்சிருக்கான். அந்த பிளெக்ஸ்ல மகளிருக்கு ரெண்டாயிரம் ரூபாய், ஆண்களுக்கு பேருந்திலே இலவசம். நாங்க கேட்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வந்துச்சு. அன்றைக்கு எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டிலே மகளிருக்கு உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்குவேன் என்று தேர்தல் அறிக்கையிலே அறிவித்தார். தமிழ்நாட்டு பெண்களே மறந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் என்ன நடந்தது? பழனிசாமி, பொய்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? சின்ன குழந்தைக்கு மிட்டாய் கொடுத்து ஏமாற்றுவதைப் போல இன்றைக்கு தமிழ்நாட்டு பெண்களை எல்லாம் ஏமாற்றுவதற்கு ஸ்டாலின் பார்க்கிறார். ஆயிரம் ரூபாய் எப்படி கொடுக்க முடியும்? நான் தான் ஆட்சியில் இருக்கிறேன், என்னாலே கொடுக்க முடியாத போது எப்படி ஸ்டாலின் கொடுப்பார் என்றுதான் அன்றைக்கு சொன்னார். எந்த வாய் சொன்னுச்சு? இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தரப்போறேன்னு சொல்ற அந்த எடப்பாடி பழனிசாமி அன்றைக்கு ஆயிரம் ரூபாய் தர முடியாது என்று சொன்னவர் என்பதை தமிழ்நாட்டு மக்களே மறந்து விடாதீர்கள். ஏன்னா அவர் என்றைக்குமே உங்களை ஏமாற்றுவதிலேதான் குறியாக இருப்பார். அதற்கு ஒரு உதாரணத்தையும் சொல்லுகிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.